அக்கா, நீங்கள் ஏன் இதையெல்லாம் செய்கிறீர்கள்?
இதுவரை நான் தானே என் கையால் நீர் ஊற்றி வளர்த்தேன். இதோ இந்த செடியில் பூத்துச் சிரிக்கும் பூக்கள் என்னை பார்த்து பேசுவதே.
பூ பேசுமா?
ம், இதன் அசைவுகள்தான் இது பேசும் மொழி. இது கேட்கிறது,
என்ன சொல்கிறது அக்கா?
எங்களை எல்லாம் விட்டுவிட்டு மிதிலைக்கு செல்லப் போகிறீர்களா ராணி என்று கேட்கிறது.
அந்த பூவிற்கு பேசத் தெரிகிறது, ஆனால் மரியாதை தெரியவில்லையே.
மரியாதையா?
ஆமாக்கா, உங்களை ராணி என்று சொல்கிறதே. மகாராணியை ராணி என்று சொல்லலாமா? அது மரியாதை குறைவல்லவா?
பூவுக்கு மரியாதை தெரிய வேண்டிய அவசியமில்லை. ஒரு நாள் மலர்ந்து அடுத்த நாள் வாடும் அதற்கு என் மீது உள்ள பாசம்தான் முக்கியம். இன்று மட்டும் வாழும் மலர் நாளை வாடி தான் வளர்ந்த செடிக்கே உரமாகிப் போகும் தியாகி. ஆனால் அது வாழும் ஒரு நாளில் அது மனித இனத்திற்கு செய்யும் சேவை.
சேவையா?
ஆமாம், காற்றிலே நறுமணத்தை எங்கும் பரப்புகிறதே.
ம்ஹும். இந்த மலருக்குள் இத்தனை பெருமை இருக்கிறதா?
ஆம், பெருமை மட்டுமா? செடியில் அது மலர்ந்து நம்மை பார்த்து சிரிக்கும் பொழுது நமக்கு சந்தோஷமாக இருக்கிறது. அதை பறித்து எடுத்து தொடுத்து தலையில் சூடிக்கொள்கிறோம். அது சூடிக்கொள்ளும் கூந்தலுக்கு அழகு தருகிறது, சுகந்தம் தருகிறது. அதே பூ மாலையாக கட்டி ஆலயத்தில் தெய்வத்திற்கு போடும் பொழுது அதுவே பிரசாதமாகிறது. அதை கையில் வாங்கி கண்ணில் ஒற்றிக்கொள்கிறோம். ஆண்டவன் மேனியை அலங்கரிக்கும் பாக்கியம் இதற்கு இருக்கிறது. நமக்கு இருக்கிறதா?
உங்களுக்கு இருக்கிறது அக்கா.
எனக்கா?
ஆம், அது ஆண்டவன் மேனியைத்தான் அலங்கரிக்கிறது. நீங்கள் ஆளுகிறவர் மேனியை அலங்கரிக்கும் அரண்மனை பூ. சிரிக்கிறீர்களே அக்கா.
சிரிக்கவில்லை, ரசிக்கின்றேன் உன் மொழி புலமையைக் கண்டு.
மொழி புலமையா?
ஆம், ஆண்டவன் ஆள்கிறவன் என்கிறாயே, அந்த இருசொல் அழகை ரசிக்கிறேன். ஆனால் அதில் ஆழ்ந்த பொருள் அறியாமல் சிரிக்கிறாயே என்ற உன் அறியாமையை நினைத்துச் சிரிக்கின்றேன்.
அறியாமையா?
ஆம், ஆண்டவன் என்றால் நீ நினைக்கும் பொருள் அல்ல. ஆண்டவன் என்பவன் முதலுக்கும் முதலுக்கும் முதல், முடிவுக்கும் முடிவுக்கும் முடிவு. அவன் அந்த ஆதி மூலம் இல்லாமல் நிகழ்காலம் இல்லை, வருங்காலம் இல்லை, சென்ற காலமும் இல்லை என்று என் கண் கண்ட ஆண்டவன் யார் தெரியுமா?
யார் அக்கா?
என் பிரபுதான், என் ராமன்தான்.
வணக்கம்மா.
வணக்கம். மகாராணியார் உங்களைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வாருங்கள் போகலாம். ஓஹோ,
தாயும் தந்தையும் எப்பொழுது வருவார்கள்?
அவர்கள் சீர்வரிசையுடன் இங்கு வந்து கொண்டிருப்பதாக தகவல் வந்திருக்கிறதாம்.
அவர்களும் வந்துவிட்டால் அக்கா சீதைக்கும் நமக்கும் இந்த மாளிகையில் இன்னும் கலகலப்பாக இருக்கும் அல்லவா?
அக்கா, சீதை சேலைகளை தேர்ந்தெடுத்துக் கொண்டிருக்கிறாளாம். தரையிலிருந்து வந்த நெசவாளர் தம்பதிகள் மரகதவள்ளி அம்மையுடன் அந்தபுரம் சென்றிருக்கிறார்களாம். தாதிப்பெண் வந்து சொன்னாள்.
வாருங்கள் சீக்கிரம். ஊர்மிளை, நாம் நால்வரும் ஒரே வண்ணத்தில் சேலை எடுத்துக் கொள்வோம்.
நாம் நால்வரும் ஒரே எண்ணத்தில் வேண்டுமானால் இருக்கலாம், ஆனால் ஒரே வண்ணத்தில் சேலைகள் வேண்டாம்.
ஏன்?
சீமந்த கல்யாணம் அக்காவிற்கு தானே?
அக்காவிற்கு தான்.
பேசாமல் வாருங்கள். அக்காவிற்கு தெரியும் நமக்கு எந்த வண்ணம் பிடிக்கும் என்று. வாருங்கள்.
என்னதான் ராணியா இருந்தாலும் நூல் சேலை மேல பிரியமா இருக்கிறது ஆச்சரியமா இருக்குல்ல?
ஆமாங்க.
மரகதவள்ளி அம்மா,
என்னம்மா?
ஆம், இவர்களுக்கு வேண்டிய சன்மானத்தை கொடுத்து அனுப்புங்கள்.
சரி, வாருங்கள் போகலாம்.
வாருங்கள்.
தாத்தா,
குமாரு, தாத்தா எழுந்திருச்சு குளிச்சு தியானம் செஞ்சிட்டு இருக்கான்ல.
இதை விட்டு உங்களுக்கு வேற வேலையே இல்லையா?
இத பாரு, எந்த வேலையா இருந்தாலும் விடிய காத்தால எழுந்திருச்சு குளிச்சு துவைச்சு நல்ல சுத்தமான துணிய போட்டுக்கிட்டு ராமநாமத்தை சொல்லலைன்னா இந்த தாத்தாவுக்கு எந்த வேலையும் ஓடாதுப்பா.
ஐயோ தாத்தா, இப்படி எழுந்து குளிச்சுட்டு அழுக்கு மூட்டை மேல சாஞ்சிட்டு சாமி கும்பிடுறியே, இதுதான் உன் சுத்தமா?
அட பிஞ்சில பழுத்தவனே, விவரம் தெரியாம பேசக்கூடாது. இந்த அழுக்கு தாண்டா நமக்கு சோறு போடுது. இந்த அழுக்கு துணியெல்லாம் வெளுத்து போடலனா நம்ம வயிற்றுக்கு சோறு எப்படி கிடைக்கும்?
தாத்தா, நீங்க எப்பவுமே இதுதான் சொல்றீங்க.
எப்பவும் இதை தாண்டா சொல்லணும்.
ஐயோ
தலையில அடிச்சுக்க கூடாது. நான் இப்ப என்ன தப்பா சொல்லிட்டேன்?
தப்பா சொல்லல, ஆனா தவறா சொல்றீங்க. கொஞ்சம் உள்ள பாருங்க.
உள்ள என்ன பார்க்கணும்?
பாட்டி எழுந்து குளிச்சு சாமிக்கு விளக்கேத்தி பூ போட்டு ரங்கா ரங்கான்னு கழுத்துல போட்டுக்கிட்டு கற்பூரம் காட்டி புடிச்ச சாமிக்கு படைச்சிட்டு எனக்கும் கொடுத்தாங்க.
ஓஹோ, அத வாங்கி தின்னுட்டல, அப்புறம் என்ன? போய் வேலை பாப்பியா? காலம் காத்தால தாத்தாவோட விவகாரம் பண்ணிக்கிட்டு போடா.
விவகாரம் பண்ணல தாத்தா. ராமா ராமான்னு எத்தனை தடவை தான் சொல்வீங்க? ஒரு தடவை ரங்கான்னு சொல்லுங்க.
அது நம்ம குல தெய்வம்டா. ஆனா ராமர் என்னோட கண் கண்ட தெய்வம். என்னோட கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் ராமநாமத்தை சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன்.
ராமாவா? அது யாரு?
நம்ம நாட்டு ராஜா. ஏன்பா சிரிக்கிற?
ராஜா தானே, சாமி இல்லல்ல.
இல்லப்பா, அவர் சாமியும் தான்.
சாமி கண்ணுக்கு தெரியுமா?
தெரியாதுப்பா. ஆனா சாமி இப்படித்தான் இருப்பாருன்னு நான் நம்புறேன். அவரோட நல்ல குணம், அரண்மனையில பிறந்திருந்தாலும் அகம்பாவம் இல்லாதவர். அவருக்கு உங்க தாத்தா வெள்ளையனும் ஒண்ணுதான், அவரோட சம்சாரம் சீதா தேவியும் ஒண்ணுதான். இப்படி எல்லாரையுமே சரிசமமா நினைக்கிற ஒருத்தர் சாமி இல்லாம வேற யாருப்பா? இத பாரு, அவர் சாமி மட்டும் இல்ல, நம்ம சாதியும் கூட.
நம்ம சாதியா?
ஆ,
என்ன தாத்தா புது கரடி விடாதீங்க.
புது கரடி இல்லப்பா. நாம என்ன பண்றோம்? இந்த துணியில இருக்கிற அழுக்கெல்லாம் வெளுக்கிறோம் இல்லையா? அவரு நம்ம மனசுல இருக்கிற அழுக்கெல்லாம் வெளுக்கிறாரு. அப்ப ரெண்டு பேரும் ஒரே சாதி இல்லையா?
சரியான விளக்கம்.
வாங்கய்யா. ஏங்கய்யா நீங்க துணி எடுத்துட்டு வந்திருக்கீங்க? நாங்க தானே எங்க வீட்டு பிள்ளைங்களை அனுப்பிச்சு அழுக்கு துணி எடுத்துட்டு வர்றது வழக்கம்.
வழக்கந்தாயா. ஆனா உன் பிள்ளைங்க மத்தியானத்துக்கு மேல தானே வருவாங்க. ஆத்துக்கு போற வழி தானே, அதான் நானே கொண்டாந்து கொடுத்தேன்.
ஏய்யா, நீங்க பொழுது புலறதுக்கு முன்னாடியே எழுந்திருச்சு நதிக்கு குளிக்க போயிடுவீங்களே.
வழக்கம்தான். நேற்று ராத்திரி கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போச்சு, அதனால கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. நானே எடுத்தாந்துட்டேன். நீ எத்தனை தடவை என் வீட்டுக்கு துணி எடுக்க வர? நான் ஒரு தடவை கொண்டு வந்து கொடுக்கப்படாதா?
ம், நியாயம்தான். தம்பி, துணி எத்தனை இருக்குன்னு எண்ணிப்பாரு.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. எட்டு துணி இருக்கு தாத்தா.
சந்தோஷம் தம்பி.
என்னய்யா ரெண்டு அழுக்கு துணி எடுத்துட்டு போறீங்க?
குளிக்கத்தானே போறேன், அதனால அப்படியே நானே இந்த துணியை துவைச்சுக்கிறேன். அப்பத்தான் நீங்க படுற கஷ்டம் எங்களுக்கு தெரியும்.
நீங்க சொல்றதும் நியாயம்தான். வாங்க.
பாத்தியாடா தம்பி, அவரு எடுத்துட்டு வந்தது எட்டு துணி தான். அதுல ரெண்டை எடுத்துட்டு போயிட்டாரு. இப்ப நம்ம பொழப்புக்கு ஆறு துணி தான் இருக்கு. இதனால்தான் தினமும் நல்லபடியா பொழப்பு ஓடணுங்கிறதுக்காக ராமா ராமான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். புரியுதா?
அக்கா, என்ன எல்லோரும் ஒன்றாக வந்திருக்கிறீர்கள்?
இந்த மாளிகையில் நடக்கப் போவது சீமந்த கல்யாணம் தானே?
ஆமாம், அதில் என்ன சந்தேகம்?
சீமந்த கல்யாணத்திற்கு வண்ண பட்டாடைகள் எடுப்பார்கள். அதுவும் உங்கள் அந்தப்புரத்தில் அல்ல, ராஜமாதாவின் அந்தப்புரத்தில். மூன்று ராஜமாதாக்களும் நமக்காக தேர்ந்தெடுப்பார்கள்.
இந்த நூல் சேலை யாருக்காக?
வனத்தில் வாழும் ரிஷி பத்தினிகளுக்காக.
கானக நினைவுகள் இன்னும் உங்களை விட்டு போகவில்லையா?
எப்படி போகும்? பதினான்கு வருடங்கள் பெரும் பகுதி கானகத்து வாழ்க்கைதானே. அந்த சுதந்திர வாழ்க்கை, அதில் உள்ள தெய்வீக எளிமை என்னையும் என் பிரபுவையும் லக்ஷ்மணனையும் தங்கள் குழந்தைகளைப் போல் நேசித்து கண்ணுக்கு கண்ணாக கவனித்துக் கொண்ட மாமுனிவர்களின் உத்தம பத்தினிகள்.
இவைகளெல்லாம் அவர்களுக்கு கொடுத்தனுப்ப போகிறாயா?
இல்லை, நானே கொண்டு போய் பணிவுடன் கொடுக்கப் போகிறேன்.
சூழ் கொண்டு குழந்தையை சுமந்து கொண்டிருக்கும் இந்நிலையில் வனம் செல்லப் போகிறாயா? உனக்கேன் இப்படி ஒரு ஆசை? வனத்தில் இருந்ததெல்லாம் போதாதா?
மாண்டவி, ஒரு ஞானியின் மகளாக வளர்க்கப்பட்ட நான் ஆசையை கட்டுப்படுத்த முடியாமல் இருப்பது தவறு என்பது என் மனதிற்கு இப்பொழுதுதான் புரிகிறது.
அக்கா,
ஊர்மிளை, இந்த எளிய சேலையை எடுத்து என் தோளில் போட்டுக்கொண்டு கண்ணாடியில் என்னை பார்த்தேன். கண்ணாடியில் பழைய நினைவுகள் காட்சியாக தெரிகிறது.
பழைய நினைவுகளா?
ஆம், ஆசையே படத் தெரியாத எனக்கு வந்த அந்த ஆசை என் வாழ்க்கையே பயங்கரமாக்க வித்தாக வந்து அமைந்த ஆசை. அந்த வித்து விருட்சமாக வளர்ந்து ராவணனால் அசோகவனத்தில் சிறை வைக்கப்பட்டு.
அக்கா, போதும். பழைய கதைகள் அனைவருக்கும் தெரியும்.
முடிந்து போன கதை விடு.
இந்த சேலை ஆசை.
இது தங்களுக்காக இல்லை, ரிஷி பத்தனிகளுக்காக. இந்த ஆசை தங்களுக்கு புண்ணியங்களை பெற்றுத்தரும்.
ஆமாக்கா, எங்களுக்கும் உன்னுடன் வர ஆசை.
அப்படியா?
ஆம், பதினான்கு வருடங்கள் நீ வன வாழ்க்கை சிறை வாழ்க்கை அனுபவித்துக் கொண்டிருந்தாய். நான் பதினான்கு வருடங்கள் மாளிகையில் இருந்து கொண்டே தவ வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தேன். எனக்கு வனங்களை காண ஆசை.
எனக்கு ஆனந்தமாக இருக்கிறது. பிரபுவும் கூட வருகிறேன் என்கிறார்.
அப்படியா?
ஆம்.
அப்படியானால் இவரும் வருவார்.
இவரா?
ஆமாம், இவர் இந்த ஊர்மிளையை மாலையிட்ட சில நாட்களிலேயே வனவாச பணிக்காக அண்ணனுடனும் அண்ணியுடனும் போனவர்.
யார்?
ஜனக மன்னரின் இளைய மாப்பிள்ளை.
பெயரை சொல்.
பெயரையா?
ஆமாம், பெயரை சொன்னால் குறைந்தாவிடும்.
குறையாது, கௌரவம் குறையும். அவர் தியாகி, தெய்வ புருஷ ஸ்ரீராமரின் அருமை தம்பி.
அப்பா, அடையாளமாவது சரியாகச் சொன்னாயே.
இந்தா மரகதவல்லி, வாங்கிக்கொள், உனக்குத்தான்.
எனக்கு இவ்வளவு சரிகை போட்ட பட்டுப்புடவையா?
ஏன் நீ கட்டிக்கொள்ளக்கூடாதா? என் ராமன் பிறந்ததிலிருந்து அவனை கைகேயி எடுத்து வைத்துக் கொண்ட நேரம் தவிர மற்ற நேரங்களில் நீதானே அம்மா அவனை தூக்கி வைத்துக் கொண்டிருந்தாய். ஆசையோடு நான் கேட்டால் நீ தருவாய். அந்த நேரம் பார்த்து சக்கரவர்த்தி வருவார். என்னிடமிருந்து குழந்தையை தான் வாங்கி வைத்துக் கொண்டு விளையாடுவார். நான் வேடிக்கை பார்த்து கொண்டு சும்மா நிற்பேன்.
சீதைக்கு பிறக்கும் குழந்தையை நீங்களே தூக்கி கொஞ்சிக் கொள்ளுங்கள்.
என்ன இது, அதற்குள் கோபம் வந்துவிட்டதா?
இல்லை இல்லை, நான் ராமனை அதிகமாகத்தான் சொந்தம் கொண்டாடிவிட்டேன் உரிமையுடன்.
<laughs> பைத்தியக்காரி, அவன் பெயருக்குத்தான் கோசலை ராமன், ஆனால் கைகேயியின் கண்மணி ராமன் என்பதுதானே உண்மை.
உண்மையிலேயே நான் வந்ததை என் ராமன் கவனிக்கவில்லையா? அல்லது அன்று கண்ணாடியில் அவர் உருவத்தை பார்த்து ரசித்து அவர் நேரில் வந்ததை கவனிக்காமல் இருந்ததற்கு பழி வாங்குகிறாரா? என் பிரபு யாரையும் பழி வாங்க மாட்டாரே. பிரபு,
ஆ, எப்போது வந்தாய் சீதை?
நீங்கள் ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கும் பொழுதே வந்துவிட்டேன்.
சீதை, நான் சிந்தித்துக் கொண்டிருந்தது எதை பற்றி தெரியுமா?
மன்னருக்கு எது பற்றி சிந்தனை இருக்கும்? மக்களை பற்றி, மக்கள் நலனை பற்றி.
ஆம், சரியாகச் சொன்னாய். சொன்னதில் பாதி வரை சரி, மீதி சரியில்லை.
அதென்ன பாதி, அதென்ன மீதி?
மக்கள் என்று சொல்ல வந்தது நீ பெற்றுக் கொடுக்கப் போகும் மகனைப் பற்றி.
மகனை பற்றியா?
அவன் பிறக்கப் போவது மிதிலையில், இருக்கப் போவது அயோத்தியில். சீதே, நான் பிறந்தபோது இந்த அயோத்தியில் ஒரே கொண்டாட்டமாம். அன்று அயோத்தி மட்டும் நான் பிறந்ததைக் கொண்டாடியது. இன்று இரு தேசமும் கொண்டாடப் போகிறது. ஒன்று மிதிலை, இன்னொன்று அயோத்தி. மிதிலை மன்னர் உன் தந்தை என் மாமனார் எப்படி கொண்டாடுகிறாரோ அதைவிட இரு மடங்கு அதிகமாக இங்கே கொண்டாடுவோம். நான் பிறந்த நாளன்று என்னை கொண்டாடி புலவர்களும் கவிஞர்களும் பாராட்டுப் பாடி கவிதைகளும் காவியங்களும் புனைந்தார்களாம். அதை நான் பார்க்க முடியவில்லை. ஏன் சிரிக்கிறாய் சீதே?
நீங்கள் பிறந்த பொழுது நாடும் தங்கள் தந்தையும் கொண்டாடியதை நீங்கள் எப்படி பார்க்க முடியும்? அப்பொழுது நீங்கள் சிறு குழந்தை அல்லவா?
<laughs> அதை நீ சொல்லித்தான் நான் தெரிந்து கொள்ள வேண்டுமா?
அன்று குழந்தையாக இருந்தவருக்கு இன்னும் சில மாதங்களில் குழந்தை பிறக்கப் போகிறது.
<laughs> சீதே.
மகாராணி, மிதிலையிலிருந்து உங்கள் தந்தையும் தாயும் வந்துவிட்டார்கள்.
அப்படியா?
ஆமாம்.
தாயையும் தந்தையையும் பார்த்து எவ்வளவு நாட்களாகிவிட்டது.
மகளே சீதை.
வாருங்கள் தந்தையே, வாருங்கள் தாயே.
மகராசியா இரு மகளே.
உள்ளே வாருங்கள் தந்தையே.
வருகிறோம் மகளே. இன்னும் சக்கரவர்த்தி ராமனை பார்க்கவில்லை, ராஜமாதாவை பார்க்கவில்லை. அவர்களை பார்த்துவிட்டு வருகிறேன் மகளே. முதலில் அவரைத்தான் பார்த்திருக்க வேண்டும். உன் தாய் உன்னைத்தான் முதலில் பார்க்க வேண்டும் என்று சொன்னதால் உன்னை பார்க்க வந்தோம்.
அம்மாவிற்கு மட்டும்தான் என்னை பார்க்க வேண்டும் என்ற ஆசையா? உங்களுக்கு இல்லையா?
எனக்கு இல்லாமல் இருக்குமா? என்னை உலகம் பக்குவமடைந்த ஞானி என்று பாராட்டுகிறது. அதை பொய்யாக்கலாமா? பொங்கி வரும் பாசத்தை மனதுக்குள்ளேயே அடக்கி வைத்திருக்கிறேன்.
அப்பா,
நானும் மனிதன்தானே, பாசமில்லாமல் இருக்குமா? அடக்கி வைத்த பாசமெல்லாம் கண்ணீர் வழியாக வெளியேறி காட்டிக் கொடுக்கிறது.
வாருங்கள் தந்தையே.
செல்வங்களே, நலமாக இருக்கிறீர்களா?
நலமாக உள்ளோம்.
இவர்களுக்கு அப்பா அம்மாவையும் மறந்துவிட்டது, மிதிலையும் மறந்துவிட்டது.
வணக்கம் பிரபு.
வணக்கம்.
சக்கரவர்த்தி ராமர் தங்களை காண விரும்புகிறார்.
இதோ அங்குதான் புறப்பட்டோம். அதற்குள் குழந்தைகள் வந்து விட்டார்கள். பாசம் சற்று தாமதமாகிவிட்டது. வாருங்கள், போகலாம்.
வாருங்கள்.
ராஜமாதாவுக்கு என் வணக்கம்.
வணக்கம் சுனைனா மகாராணி.
வணக்கம்.
வாருங்கள். வணக்கம்.
வாருங்கள் சுனேனா, அமருங்கள். ஆமாம், பயணமெல்லாம் இனிமையாக இருந்ததா?
பயணமும் கடந்து வந்த பாதைகளும் சாலைகளும் இடையில் வந்த நகரங்களும் பலதரப்பட்ட மக்களும் என் கண்ணில் பட்டாலும் என் கவனமெல்லாம் இங்கு இருந்ததால் அவைகளை கவனிக்க முடியவில்லை. அயோத்தி நகரமும் வந்துவிட்டது, அரண்மனையும் வந்துவிட்டது. தேரை விட்டு இறங்கு ராணி என்று சொன்ன பிறகுதான் இறங்கினேன்.
அது சரி, சீதையை பார்த்தீர்களா?
மன்னிக்க வேண்டும், முதலில் அங்குதான் போனேன்.
பாசம் அதுதானே.
பாசம், ஆனால் பண்பு இல்லையே. முறைப்படி தங்களைதான் முதலில் பார்க்க வந்திருக்க வேண்டும். என் மன்னர் கூட முதலில் இங்குத்தான் வரவேண்டும் என்று சொன்னார். நான் தான் சீதையை பார்க்க வேண்டும் என்று சொல்லி அங்கு போய்விட்டேன்.
மகாராணி, சீதை உங்கள் மகள், எங்களுக்கு மருமகள். சின்ன குழந்தையிலிருந்தே பாசத்துடன் வளர்த்தவர்கள். கல்யாண பருவம் வந்தது, ராமன் மணந்து கொண்டான். மருமகளாக இந்த மாளிகைக்கு வந்தாள். ஆனால் எங்களால் ஒரு கணம் கூட சீதையை பார்க்காமல் இருக்க முடியாது. உங்களுடையது பாசம் என்றால் எங்களுடையது பைத்தியம்.
சக்கரவர்த்தி, உங்கள் தந்தை வந்து என் மகள் சீதையின் மகனாக பிறக்கப் போகிறார். என் வாழ்த்துக்கள்.
தங்களை பார்க்கும்போது என் தந்தையின் நினைவு வருகிறது.
அவர் வானத்தில் தெய்வமாக இருந்து உங்களையும் எங்களையும் வாழ்த்துகிறார். ராமா, என் நினைவு எங்கெங்கோ செல்கிறது. உங்களை திருமகனாக பெறுவதற்கு என் நண்பர் புத்திரகாமேஷ்டி யாகம் செய்திருக்கிறார். யாக பலனால் நீங்களும் உங்கள் அருமை சகோதரர்களும் பிறந்தீர்கள். இப்பொழுது சீதையின் சீமந்த கல்யாணத்திற்கு வந்திருக்கிறேன். உங்கள் தந்தை செய்த புத்திரகாமேஷ்டி யாகத்தை விட நீங்கள் தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்ற விஷயத்தை உயிர் மூச்சாக கொண்டு வாழ்ந்து காட்டிய தியாக வாழ்க்கையின் பலன்தான் சீதையின் குழந்தையாக பிறக்கப் போகிறார்.